JOHN JEBARAJ மீண்டும் தன்னுடைய இருப்பை காண்பிக்க பல்வேறு கூட்டங்களை நடத்த தொடங்கி இருக்கிறார். அதை பார்க்கின்ற அவனுடைய ரசிக குஞ்சுகள் என்ன நினைக்கிறது, ஜான் ஜெபராஜ் எந்த தப்பும் இல்லை, நீதிமன்றம் அவனை விடுதலையாக்கி விட்டது என்றதாக தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவன் ஜாமீனிலே வந்து கொண்டுதான் இப்படிப்பட்ட காரியங்களை செய்து கொண்டிருக்கிறான். தற்போது அவன் மீது சார்ஜ் ஷீட் போடப்பட்டிருக்கிறது. அவன் நீதிமன்றத்திலே விசாரணைக்காக ஆஜராகி இருக்கிறான். 1-2 முறை ஆஜராகி இருக்கிறான். அதன் பின்பதாக ஜான் ஜெபராஜுக்கு நடக்கப் போகின்ற விஷயம் தெரிந்துவிட்டது. எப்படியாயினும் தான் தண்டனை பெறப்போவது உறுதி, சிறைக்கு போவது உறுதி என்பது ஜான் ஜெபராஜுக்கு தெரியப்பட்டது. அவன் மீது போடப்பட்டிருக்கிற குற்றப்பிரிவுகள் என்னவென்றால், போக்சோ ஆக்ட் செக்ஷன் 9L 9N. அது என்ன சொல்லுகிறது? 18 வயதுக்கு கீழானவர்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்துவது. செக்ஷன் 9 பக்கத்திலே பிராக்கெட்ல ஒரு எல் போட்டிருக்கிறார்கள். அப்படியானால் உறவினர்களாக இருந்து கொண்டு, தெரிந்தவர்களாக இருந்து கொண்டு ஒரு குழந்தையை பாலியல் ரீதியாக துன்புறுத்துவது. 9N, அதாவது ஒரு ஆசிரியராக இருந்து கொண்டு அல்லது மத போதகம், அது போதிக்கக்கூடிய இடம், அந்த இடத்துல இருந்து கொண்டு தனக்கு கீழாக இருக்கிற குழந்தைகளிடத்திலே பாலியல் துன்புறுத்தல் இல்லை ஈடுபடுவது, அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து குழந்தைகளிடம் பாலியல் ரீதியாக அத்துமீறுவது என்கின்ற குற்றப்பிரிவு ஜான் ஜெபராஜ் மீது போடப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு
பிரிவு 10 பிராக்கெட்ல 2 கவுண்ட்ஸ் என்று எழுதப்பட்டிருக்கிறது அல்லவா, அது இவர் செய்த குற்றத்துக்கான தண்டனை. 5 முதல் 7 ஆண்டுகள் வரைக்கும் தண்டனை. 2 கவுண்ட்ஸ் என்று சொன்னால் ஒரே தவறை 2 வெவ்வேறு சந்தர்ப்பங்களிலே செய்திருக்கிறார். அதாவது 2 முறை அந்த குறிப்பிட்ட பெண்ணை பாலியல் ரீதியாக துன்புறுத்தி இருக்கிறார். ஆகவே தான் 2 கவுண்ட்ஸ் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
செக்ஷன் 16 போடப்பட்டிருக்கிறது, செக்ஷன் 17 போடப்பட்டிருக்கிறது. இது ஜான் ஜெபராஜுக்கு மட்டுமல்ல, ஜான் ஜெபராஜுடைய மச்சானுக்கும் இதே பிரிவுகள் வழக்காக போடப்பட்டிருக்கிறது. அவர்களும் கோர்ட்டில் ஆஜராகுவார்கள், குற்றம் நிரூபிக்கப்பட்டு அவர்களும் தண்டனை பெறுவார்கள். ஜான் ஜெபராஜுக்கும் தண்டனை கிடைக்கும். இது ஜான் ஜெபராஜுக்கு தெரிந்து விட்டது. ஆகையால் கடைசியாக நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டிய நாட்களிலே ஜான் ஜெபராஜ் ஆஜராகாமல் இழுத்தடிக்கின்ற ஒரு நிகழ்வு நடந்து வருகிறது. இப்ப ஜான் ஜெபராஜுடைய திட்டம் தற்போது என்னவாக இருக்கிறது, ஜான் ஜெபராஜுக்கு யாரெல்லாம் உதவி செய்கிறார்கள் என்கிறதை நாம் அறிந்திருக்க வேண்டிய அவசியமாக இருக்கிறது. ஜான் ஜெபராஜுக்கு ஒரு விஷயம் தெரிந்துவிட்டது. நாம் இப்போது சிறைக்கு சென்றால் இப்ப போடப்பட்டிருக்கிற வழக்கு 7 ஆண்டுகள் முதல் அதிகபட்சமாக எல்லா வழக்குகளையும் எல்லா குற்றப்பிரிவுகளுக்கான தண்டனையும் சேர்த்தால் 17 ஆண்டுகள் அல்லது 24 ஆண்டுகள் வரைக்கும் தண்டனை பெற முடியக்கூடிய ஒரு வழக்கு. ஒருவேளை அதையெல்லாம் விட்டுவிடுவோம், 7 ஆண்டுகள் என்றே வைத்துக் கொள்வோம். 7 ஆண்டுகள் தண்டனை பெறக்கூடிய ஒரு வழக்கு. இப்பொழுதிலிருந்து ஜான் ஜெபராஜ் 7 ஆண்டுகள் கழித்து சிறையிலிருந்து வந்தால் இப்பொழுது இருக்கிற மவுஸ் அப்போது இருக்காது. ஜான் ஜெபராஜை அநேகர் மறந்து விடுவார்கள். இப்பொழுது ஆடுகிறான் அல்லவா, இப்பொழுது ஆடக்கூடிய ஆட்டத்திறமை அப்பொழுது இருக்காது. உடல் நலம் குன்றி போயிருக்கும், வயதாகி இருக்கும் அல்லவா. ஆகவே ஜான் ஜெபராஜ் வழக்கை இழுத்தடிக்க பார்க்கிறார். பார்த்து ஒரு ஆண்டுகள் 2 ஆண்டுகள் வாய்தா வாய்தா வாங்கி இழுத்தடித்து விடலாம். அந்த ஓராண்டு இரண்டிற்குள்ளாக எவ்வளவு சம்பாதிக்க முடியுமோ, கடவுளின் பெயரை சொல்லி எவ்வளவு சம்பாதிக்க முடியுமோ அவ்வளவு சம்பாதிக்கலாம் என்பதற்காகத்தான் இப்பொழுது கூட்டம் நடத்தலாம் அங்கங்கே என்று சொல்லி கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார். இவருக்கு பல்வேறு நபர்கள் உதவி செய்கிறார்கள் அல்லவா, அவர்களுடைய கேரக்டர்களை நீங்கள் அறிந்திருக்க வேண்டியது அவசியம். ஜான் ஜெபராஜுக்கு பணம் பெரிய அளவிலே பண உதவி செய்வது பால் தங்கையா. ஜான் ஜெபராஜுக்கு கோயம்புத்தூர் கோர்ட்டில் பெயில் கிடைக்காமல் இருந்தது.
அதன் பின் உயர் நீதிமன்றத்திலே
பெரும் பணம் செலவு செய்து பெயில் வாங்கி கொடுத்தார் பால் தங்கையா. பெரும் பணம். பால் தங்கையாவுக்கு இவ்வளவு பணம் செலவு செய்யத்தக்கதாக ஜான் ஜெபராஜ் மீது என்ன அவ்வளவு அன்பு என்று சொன்னால், பெங்களூர்ல இந்த ஜான் ஜெபராஜ், இந்த பால் தங்கையாவுடைய மகன் சாமி தங்கையா இருக்கிறான் அல்லவா, இவர்கள் எல்லாரும் சேர்ந்து கூத்தடித்திருக்கிறார்கள். கூத்து. ஜான் ஜெபராஜ் இந்த குற்றச்செயலிலே மாட்டுவதற்கு முன்பதாக இவர்கள் எல்லாம் நண்பர்கள் அல்லவா, நன்றாக கூத்தடித்திருக்கிறார்கள். அந்த சாமி தங்கையாவுடைய ரகசியங்கள் ஜான் ஜெபராஜிடத்திலே உண்டு. ஒருவேளை ஜான் ஜெபராஜுக்கு எதிராக இந்த பால் தங்கையா சாமி தங்கையா திரும்பினால், உதவி செய்யாமல் போனால், ஜான் ஜெபராஜ் மூலமாக இந்த சாமி தங்கையாவின் புகழுக்கும் களங்கம் வந்துவிடும் என்கின்ற அச்சத்தினால்தான் இந்த பால் தங்கையா போன்றவர்கள் உதவி செய்கிறார்கள். இரண்டாவது, இந்த ஒரு நபர் இந்த நபர் ஒரு புரோக்கர், பாஸ்டர் என்கின்ற பெயரை வெளியிலே பப்ளிசிட்டிக்காக வைத்துக் கொண்டு அகத்திலே தனக்கு வேண்டப்பட்டவர்களுக்கு சப்ளை செய்யக்கூடிய நபர்.
டேவிட் ரமேஷ்.
சில என்னையவே சர்ச்சில் ஒரு மாதிரி அசிங்கமெல்லாம் பேசினாங்க.
மாமா வயலை பார்த்தால் அசிங்கமாக பேசாமல் கொஞ்சுவார்களா?
இந்த நபர் தான் ஜான் ஜெபராஜோடு கூட இருக்கிறார்.
அவர் எத்தனை கல்யாணம் கட்டினா உனக்கு என்னய்யா, நாங்க அவர் கூட தான் நிற்போம்.
ஏன் ஜான் ஜெபராஜை ஒட்டி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், ஜான் ஜெபராஜ் மூலமாக அதிக அளவு வருவாய் சம்பாதிக்க முடியும். அதன் மூலமாக இவர்கள் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே ஜான் ஜெபராஜோடு கூட இருந்து இந்த கூட்டங்களை நடத்த முற்படுகிறார்கள். ஜான் ஜெபராஜ் ஒரு பொன்முட்டை இடுகின்ற ஒரு வாத்தை போன்றவர். ஜான் ஜெபராஜ் மீது அநேக இளம் பெண்கள், இளம் ஆண்கள் மயக்க நிலையிலே இருக்கிறார்கள், கண்மூடித்தனமாக. எப்படி ஒரு சினிமா நடிகன் மீது அவனுடைய ரசிக குஞ்சுகள் கண்மூடித்தனமான மயக்க நிலைமையிலே இருப்பார்களோ,
எங்க வீட்டுக்காரரோட எனக்கு விஜய் தான் பிடிக்கும்.
கிறுக்குத்தனமாக இருப்பார்களோ, நடிகன் மீது போதையிலே இருப்பார்களோ, அதை போல ஜான் ஜெபராஜ் மீது போதையிலே இருக்கிறார்கள். அதை வசூலாக்கி கொள்ளலாம் என்கிறதுதான் இப்பொழுது இவர்களுடைய விருப்பம். ஆகவே ஜான் ஜெபராஜை வைத்து கூட்டம் நடத்தி அந்த வசூல் வேட்டையிலே இறங்கியிருக்கிறார்கள். அடுத்ததாக தற்போது ஜான் ஜெபராஜ் ஒரு கூட்டம் நடத்துகிறார்கள், ஜோய் ஆடிட்டோரியம் என்கின்ற ஒரு இடம். இந்த ஜோய் ஆடிட்டோரியத்திலே ஜான் ஜெபராஜ் கூட்டம் நடத்தும் போது ஜான் ஜெபராஜ் உடைய கள்ளக்காதலி இருக்கிறாள் அல்லவா, அந்த கள்ளக்காதலியும் கூட்டிக் கொண்டு தான் ஜான் ஜெபராஜ் கூட்டம் நடத்தினார்.
அந்த கூட்டத்திலே வந்தவர்களை வாழ்த்தியது யார் தெரியுமா? இந்த பாட்டுக்காரர்கள்.
திருவவதாரா நமஸ்காரம்.
இப்ப இவர்கள் என்ன சமுதாயத்துக்கு என்ன சொல்ல வருகிறார்கள்? போக்சோ குற்றவாளியாக இருக்கலாம், மனைவியை தள்ளிவிட்டு வேறொரு பெண்ணோடு கள்ளக்காதலில் ஈடுபட்டு கொண்டிருக்கலாம், நாங்கள் வாழ்த்துவோம் என்று சொல்லி சொல்லுகிறார்கள். ஆகவே நான் ஒரு காரியத்தை சொல்லுவேன், இந்த கிறிஸ்தவ பாட்டுக்காரர்கள் அவர்களுக்கு திறமை இருக்கிறது, பாடக்கூடிய திறமை இருக்கிறது, கவர்ந்தெழுக்கும் விதமாக மயக்கும் விதமாக பேசக்கூடிய திறமை இருக்கிறது என்கிறதற்காக அது கடவுளால் வழங்கப்பட்ட கனியுள்ள வாழ்க்கை அல்ல. அந்த திறமையை அது கடவுளால் அருளப்பட்ட அருட்கொடை என்கிறது போல காண்பித்து மக்களை வசியம் செய்கிறார்கள். சரி, போகட்டும். இப்போ ஜான் ஜெபராஜ் இந்த ஆடிட்டோரியத்திலே மீட்டிங் நடத்துகிறார் அல்லவா? இங்கே அவர் அந்த ஜான் ஜெபராஜுக்கு அந்த இடத்தை இலவசமாக கொடுத்திருக்கிறது யார் என்று சொன்னால், இந்த ஜாய் என்கின்ற ஒரு பாட்டியம்மா. சரி, தன்னுடைய மகனுக்கு ஒத்த வயதுள்ள பையனை திருமணம் செய்திருக்கிறது. அவர்கள்தான் இந்த ஆடிட்டோரியத்தினுடைய ஓனர்ஸ். அவர்கள் ஜான் ஜெபராஜுக்கு இந்த ஆடிட்டோரியத்தை இலவசமாக கொடுத்திருக்கிறார்கள் கூட்டம் நடத்துவதற்கு. அதனால் அவர்களுக்கு ஏதாவது லாபம் உண்டா? லாபம் உண்டு. இவர்கள் இதற்கு முன்பாக கென்னத் கேகின் என்கின்ற அமெரிக்காவில் ஒரு கள்ளப்போதகன் இருக்கிறார். அந்த நபருடைய உபதேசத்தை கொண்ட ஒரு பைபிள் காலேஜ் என்று சொல்லி நடத்தினார்கள். சாதாரண பள்ளிக்கூடத்திலே ஒழுக்கம் சொல்லிக் கொடுப்பார்கள். இப்போ பைபிள் காலேஜ் என்கிற இடத்துல எந்த அளவுக்கு ஒழுக்கம் சொல்லிக் கொடுக்க வேண்டும்? ஆனால் இவர்கள் சொல்லிக் கொடுக்கிற ஒழுக்கம் எல்லாம் பார்த்தால் இவர்கள் பைபிள் காலேஜில் படித்தவர்களுடைய நாகரிகம் அந்த தற்போது அந்த பைபிள் காலேஜ் பெரிய அளவில் எடுபடவில்லை. இப்பொழுது இந்த ஜான் ஜெபராஜை வைத்து இவர்கள் பெரிய ஆளாகலாம் என்கிறதற்காக இந்த ஆடிட்டோரியத்திலே ஜான் ஜெபராஜை வைத்து கூட்டம் நடத்துகிறார்கள். எப்படியும் ஜான் ஜெபராஜ் சிறைக்கு சென்று விடுவான். சென்று விட்ட பிறகு இப்பொழுது ஜான் ஜெபராஜ் மூலமாக ஒரு கூட்டம் வருகிறது அல்லவா, இந்த கூட்டத்தை வைத்து நாம் பிழைப்பதை எடுக்கலாம் என்கிறதான் அவர்களுடைய நோக்கம். ஆகவே தான் ஜான் ஜெபராஜுக்கு இப்பொழுது இவர்கள் இலவசமாக கொடுத்திருக்கிறார்கள். ஆக ஜான் ஜெபராஜோடு கூட இருக்கிறவர்களுடைய அந்த நிலைமையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாருமே ஜான் ஜெபராஜை போல கேவலமான நபர்கள். ஜான் ஜெபராஜோடு கூட இருக்கிறது யார்? ஃபர்ஸ்ட் கள்ளக்காதலி, அடுத்த வீட்டு பெண்ணுடைய கணவனை அபகரித்தவள். ஜான் ஜெபராஜோடு கூட இருக்கிறது யார்? சாமி தங்கையா. இது யார்? ஜான் ஜெபராஜை போல பெங்களூர்ல பல்வேறு பார்ட்டிகளிலே கலந்து கொண்டவர்கள். அடுத்து யார்? இந்த நபர் ஒரு மாமா. அடுத்ததாக யார்? பைபிள் காலேஜ் நடத்தி கொண்டிருக்கிறவர். அப்போ இவர்கள் எல்லாருமே எப்படிப்பட்ட கேரக்டராக இருக்கிறார்கள்? குடும்ப உறவுகளை சரியாக மதிக்காதவர்கள், பாலியல் ஒழுக்கக்கேடுகளிலே சிக்கி சின்ன பின்னமானவர்கள். அவர்கள் எல்லாரும் தான் ஒன்றாக இணைந்திருக்கிறார்கள். ஜான் ஜெபராஜ் தன்னுடைய விசாரணைக்கு ஆஜராகாமல் இப்படி தன் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்கிறதற்காக மறுபடியும் கிறிஸ்தவர்களை ஏமாற்றுவதற்காக இப்படி கூட்டம் நடத்துவது அவனுக்கே மேலும் பிரச்சனையை உருவாக்கும். அது அவனோடு கூட இருக்கிறவர்களுடைய பண ஆசைக்கு ஜான் ஜெபராஜ் தற்போது இரையாகி கொண்டிருக்கிறான். ஒழுங்காக திருந்தி வாழ்வதற்கு அவனுக்கு மனமில்லை. தான் செய்த தவறுகளை ஒத்துக்கொண்டு அதிலிருந்து மனம் திரும்பி தவறுகளை எப்படியெல்லாம் சரி செய்யலாம் என்று சொல்லி பார்க்காமல் தான் கிடக்கிற அந்த குழியை மேலும் பெரிதாக்கி இன்னும் ஆழத்திற்கு போய் கொண்டிருக்கிறான். இது மிக மிக ஆபத்து. அவனோடு கூட இருக்கிறவர்களும் அப்படிப்பட்ட கேடான சிந்தையுடையவர்கள் என்பதால் அவர்களும் ஜான் ஜெபராஜை வைத்து பிழைப்பு நடத்தலாம் என்றுதான் பார்க்கிறார்களே ஒழிய அவன் திருந்த வேண்டும் என்று சொல்லி ஒருத்தரும் நினைப்பதில்லை. ஆகவே இந்த ஜான் ஜெபராஜ் கூட்டங்களுக்கு போகிற மக்களை கொஞ்சமாகலும் உணர்வடையுங்கள். வேதாகமம் எவ்வளவு திட்டமும் தெளிவுமாக சொல்லுகிறது. சொந்த குடும்பத்தை நடத்தாதவன் சபையை எப்படி நடத்துவான்? அவன் போதிக்கிறவனாக இருக்கக்கூடாது. ஏன் உங்க பைபிள்ல இந்த வார்த்தை ஒரு நாள் கூட பார்த்தது இல்லையா என்ன? கட்டின மனைவிக்கு துரோகம் செய்தவன், பெற்ற பிள்ளையை உதாசீனப்படுத்தி தள்ளிவிட்டவன், கள்ளக்காதலியோடு இப்பொழுது குடும்பம் நடத்தி கொண்டிருக்கிறான். ஏன் கள்ளக்காதலியை கூட்டிக் கொண்டு வந்து சர்ச் என்கின்ற பெயரில் நடத்தி கொண்டிருக்கிறான். தயவு செய்து மனம் திரும்புங்கள்.